ஃபஸ்ட்டு பாத்திரம்லாம் கழுவி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது வாங்கிக்கிட்டேன். இது வந்து சில்வர்லேயே வாங்கிக்கிட்டேன். அடியில் ஒரு ட்ரே வரும். நம்ம பாத்திரம் கழுவி வச்சா தண்ணி அடியில் ட்ரைன் ஆகிடும். அதை எடுத்து நம்ம மறுபடியும் ட்ரைன் பண்ணிட்டு மறுபடியும் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வடைச்சட்டி வந்து நல்லா வெயிட்டாக வாங்கிக்கிட்டேன். சரி வெயிட்டாக வேணும் அப்படின்ட்டு பார்க்குறப்போ மூடியோடு வந்துச்சு, மூடியோடு வாங்கிக்கிட்டேன். அடுத்து பாத்திரம்லாம் நம்ம கபோர்ட்குள்ளே வைக்கிறப்ப இடம் பத்தாது இல்லைங்களா, அதனால வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று போடுற மாதிரி பாத்திரம் இருந்ததுன்னா ஈஸியாக நம்ம கபோர்ட்குள்ளே வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால ஒன்றுக்குள்ளே ஒன்று போடுற மாதிரி பாத்திரமாக வாங்கிக்கிட்டேன். இதுக்கு வந்து செட்டாக வந்து தட்டும் வந்து எடுத்து தந்துட்டாங்க. இது வந்து நல்லா பெரிய பாத்திரத்துலேருந்து சிறிய பாத்திரம் வரைக்கும் எல்லாமே வந்து வாங்கிக்கிட்டேன். நம்ம பொரியல், சாம்பார், ரசம் இல்லை எது வச்சாலும் வந்து தேவைக்கேற்ப வந்து இதில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து செட்டாக வந்து இந்த தட்டும் வாங்கிட்டேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா சம்மடம். இதெல்லாம் வந்து மசாலா, எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி வைக்கிறதுக்கு வந்து தேவையான சைஸில் வாங்கிக்கிட்டேன். பெருசில் ரெண்டு, மீடியம் சைஸில் ஒரு மூணு, சின்ன சைஸில் ஒரு நாலு, ரெண்டு அந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். இதில் வந்து எல்லாமே தேவையான பொருட்கள் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் அதெல்லாம் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து சுகருக்கும் டீக்கும் வந்து அதில் எழுதி இருந்துச்சு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே. இது நல்லா இருந்தது பார்க்க, அதனால் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். சரி, டீன்னு இதில் போட்டிருக்கோம், சுகர்னு இருக்கும், ஈஸியாக நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து சூடாக இருக்கிற பாத்திரத்தெல்லாம் பிடிக்கிறதுக்காக இந்த இடுக்கி, அப்புறம் வந்து கரண்டி வந்து நல்லா பெரிய கரண்டி மாவு ஊற்றுறதுக்கு, பொரியல் கிளறதுக்கு, அப்புறம் தோசை கரண்டி, ஜல்லி கரண்டி எல்லாமே வாங்கிக்கிட்டேன். கரண்டிலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கிட்டேன், தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முறம் தேங்காய் திருவுறதுக்காக. அடுத்து வந்து அஞ்சரை பெட்டி, இது வந்து நட்ராஜ் அப்படிங்கிற ப்ராண்டில் வாங்கியிருந்தேன். இது நல்லாவே இருந்தது. இதில் வந்து ஒரு ஒரு இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட நூறு கிராம்ஸ் அளவு போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதிலே மசாலா பெட்டி தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு இது இருக்க மாதிரி தேடினேன், பட் அந்த மாதிரி இல்லை. அதனால் அஞ்சரை பெட்டி மட்டும் வாங்கிக்கிட்டேன். இது நட்ராஜுங்கிற பிராண்டு, இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும்னு சொன்னாங்க. அடுத்து பலகாரம்லாம் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இது வாங்கிக்கிட்டேன். அப்பளம் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. சூடான பாத்திரம் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நாலு இது வாங்கிக்கிட்டேன். அடுத்து வந்து டீ வடிகட்டி, டீ காஃபி எல்லாம் வடிகட்டுறதுக்காக இது. அடுத்து வந்து இது வந்து நெய் ஊற்றி வைக்கிறதுக்கான பாத்திரம். அடுத்து சும்மா வந்து இது ரெண்டு பாத்திரம் வந்து தயிர் இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்காக வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு கத்தி, இந்த கத்தி தான் வந்து எப்போவுமே எனக்கு கட் பண்ண பிடிக்கும், அதனால் இது வந்து ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது கட்டிங் போர்டு, டிஃபன் பாக்ஸ் ஒன்று நட்ராஜ் பிராண்டில். அடுத்து பீட்ரூட் கேரட்லாம் சீவறதுக்காக இந்த மாதிரி ஒரு இது வாங்கிக்கிட்டேன், இது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் வடிகட்டுறதுக்காக, காய்கறி கழுவுறதுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு டீ குண்டா, இது நிறைய பேர் ஒரு ஆறு பேர் ஏழு பேர்த்துக்கு வைக்கிற மாதிரி ஒரு டீ குண்டா, பெரிய குண்டா மாதிரி வாங்கிக்கிட்டேன்.
டீ குண்டா வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருந்தது, அடியில் கெட்டியாக இருந்தது. இது காய்கறியெல்லாம் கழுவுறதுக்காக இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து சும்மா சின்ன உருளி உருளி வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். ஓகே, சின்னதாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது ஸ்பூன், ஃபோக் ஸ்பூனு, சின்ன ஸ்பூனு, பெரிய ஸ்பூனு இதெல்லாம் கண்டிப்பாக தேவைப்படணும், இதுவும் வாங்கியாச்சு. அடுத்து வந்து வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா சாப்பிட்றதுக்காக பிளேட் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு த்ரீ எக்ஸ்ட்ரா பிளேட்ஸ் வாங்கியிருந்தோம். பீங்கான் பிளேட்லாம் வந்து குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரிலங்கிறதுக்காக ஸ்டீல்லையே எல்லாமே வாங்கிக்கிட்டோம், லைஃப் வரும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக இது எக்ஸ்ட்ரா நைஃபு. தேங்காய் துருவி மட்டும் இருக்க மாதிரி இந்த அருவாமனை வாங்கிக்கிட்டேன். இது வந்து தேங்காய் துருவுறது மட்டும்தான், காய்கறி அரிய முடியாது. அடுத்து வந்து நாலு லிட்டர் குக்கர், இது வந்து ப்ரெஸ்டீஜில் வாங்கியாச்சு. இது வந்து ப்ரெஸ்டீஜ் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ப்ரெஸ்டீஜில் நாலு லிட்டர் குக்கர். அடுத்து வந்து மிக்சி வந்து சுஜாதாவில் வாங்கியிருந்தேன். இது அன்பேக்கிங் வீடியோ வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன் நான். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.